ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போலே இருந்தது. வாங்கி சாப்பிட்லான்னா என்ன வாங்குறதுன்னு ஒரு ஐடியாவும் வரல. சரி, நம்மளே வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது மடக்கு பணியாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். எனக்கும் அம்மாவுக்கும் மடக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கிட்ட ஒருத்தவங்க வந்து மடக்கு பணியாரம் விற்றுட்டு வருவாங்களாம். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வந்து இப்போ வரைக்கும் எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. எல்லாம் இப்போ வந்து மைதா போட்டு செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. ஒரிஜினலாக அந்த அரிசி மாவு போட்டு அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து வரமாட்டேங்குது. சரி, நம்மளே வீட்டில் அதே மாதிரி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு அரிசி மாவு கொஞ்சமாக ரவை சேர்த்து, இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்கணும். ஆனால் வீட்டில் தேங்காய் பால் பவுடர் இருந்துச்சா, சரி அதை சேர்த்து பார்ப்போம்னு சொல்லிட்டு தேங்காய் பால் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி பைப்பிங் பேக்கை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் வச்சு தான் நான் வந்து ஷேப் பண்ணேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஷேப் பண்ண வரல. அதுக்கப்புறம் செய்ய செய்ய ஓரளவுக்கு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பொரிக்கும் போது நல்லா அனல் வச்சுட்டேன் போல். மேலே வந்து டக்குன்னு ப்ரௌன் ஆயிடுச்சு, உள்ளே வந்து வேகவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததெல்லாம் என்ன பண்ணேன்னா சிம்மில் வச்சு கொஞ்சம் உள்ளே வேக விட்டு தான் எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட அதே மடக்கு பணியாரம் டேஸ்ட் வந்துருச்சு.